Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல பாரபட்சம் பார்க்காம எல்லாரையுமே வெளுத்து வாங்கியிருக்காரு. அது முத்துக்குமாரனா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், எல்லாருக்குமே தரமான பதிலடிகளை கொடுத்திருக்காரு. என்ன கொஞ்சம் வள வள கொலகொலன்னு போயிருச்சு, அவ்வளவுதான். மத்தபடி பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்குமே தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்ட் ஆன உடனேயே Bigg Boss வீட்டுல இருந்து கோடெல்லாம் அழிச்சதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள புயலே அடிக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை நடந்ததை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை நிகழ்வுல போட்டு காட்டுறாங்க. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின், ரயான், சௌந்தர்யா இந்த 3 பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து ஜெஃப்ரி ரொம்பவே நல்லவன்டா, அவன் மனசு தங்கம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா பெஸ்ட் பெர்ஃபார்மரா சாச்சனா ஜெஃப்ரி தான் தேர்வாயிருக்காங்க. இவங்க 2 பேருமே கேப்டனுக்காக போட்டி போடும்போது சாச்சனாவுக்கு ஜெஃப்ரி விட்டு கொடுத்துருவேன் அப்படிங்கறத என்கிட்ட சொல்லியிருக்கான். இதை வச்சு பார்க்கும்போது ஜெஃப்ரி எவ்வளவு நல்லவன் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஜாக்லின் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் உங்ககிட்ட சொன்ன விஷயத்தை நீங்க யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா, ரயான் இந்த 2 பேர்கிட்டயுமே சத்தியம் எல்லாம் வாங்குறாங்க. நம்மளை பொறுத்தளவுல ஜெஃப்ரி வந்து ஜாக்லின் கிட்ட மட்டும்தான் சொல்லியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த வார கேப்டன் தீபக்கை பொறுத்தளவுல அருணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வருது, அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கற மாதிரி கேசரி பண்ணிருவோம், கேசரிய கேக்காவே மாத்திருவோம் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கிட்டையும் ஜெஃப்ரி கிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு. அன்ஷிதா, தர்ஷிகா இவங்க 2 பேருமே சேர்ந்து கேசரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ராணவ், விஷால் இந்த 2 பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல விஷாலை பொறுத்தளவுல தற்பெருமை பீத்திக்கிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் உண்டு பண்றதுக்கோ இல்லைன்னா காதல் பண்றதுக்கோ வரல. நானும் தர்ஷிகாவும் காதல் கண்டென்ட் தான் கொடுக்குறோம், பாக்குறதுக்கு கியூட்டா இருக்கு பாத்தியா, இது என்னோட கெரியருக்குமே உதவும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கான். லே பாக்குறதுக்கு கரும மாதிரி இருக்குடா, காதல் மாதிரி எல்லாம் தெரியல, கியூட்டாவும் தெரியல. அது எப்படிரா தர்ஷிகாவை பொறுத்தளவுல 8 வருஷமா தெரியுங்கிறா. அது மட்டும் இல்லாம 8 வருஷமா தம்பியா பார்த்த ஒருத்தனை இப்ப பார்க்கும்போது எனக்கு ஃபீலிங்ஸ் வருது அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு அதை ஏத்துக்கிற மாதிரி இல்ல. காதலனுக்கும் தம்பிக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. இது ரெண்டுக்குள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால உங்களோட உறவை பார்க்கும்போது எங்களுக்கு கேவலமா தான் இருக்குது. இந்த இடத்துல விஷால் பேசுறத பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம கடுப்பா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவரை பொறுத்தளவுல நான் ஜாலியா தான்டா இருப்பேன், ஃபன்னா தான் இருப்பேன். ஆனா துப்பாக்கி என் பக்கம் திரும்பிச்சு அப்படின்னா நான் சுற்றுவேன் அப்படிங்கிற சொல்றாரு. கிழிச்ச புறம் பேசுறதை தவிர உனக்கு தான் எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் விஷால் பேசும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்ட மஞ்சரி, ராணவ் இவங்களோட தண்டனை காலம் முடியுது அப்படிங்கறத Bigg Boss அறிவிக்கிறாரு. அவங்களுக்கு எங்க தண்டனை கொடுத்தாங்க? அவங்கள பாத்துக்கிறது போட்டியாளர்களுக்கு தான் மிகப்பெரிய தண்டனை அமைஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா தீபக்கை பொறுத்தளவுல முத்துக்குமார்ட்ட பேசியிருக்காரு. அதாவது முத்துக்குமாரா, நீ அருண்கிட்ட பேசுனது தப்பு, நீ பர்சனலா டார்கெட் பண்ணிட்ட, அது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்ன பொறுத்தளவுல முத்துக்குமரன் அருணை பர்சனலா டார்கெட் பண்ணல, அருண் தான் பர்சனலா முத்துக்குமரனை டார்கெட் பண்ணாரு. உனக்கு பேச மட்டும்தான் தெரியும், வெறும் ஒரு பேச்சு திறமைக்கெல்லாம் டைட்டில் கிடைக்காது அப்படிங்கறத சொன்னாரு. அதற்கான உதாரணத்தை தான் முத்துக்குமரன் சொன்னாரு.
எப்பா போன சீசன்ல டைட்டில் ஜெயிச்சவங்க கூட பேச்சு திறமையால தான்ப்பா ஜெயிச்சாங்க அப்படிங்கறத சொன்னாரு. இதுல எந்த தவறுமே இல்ல. நானுமே போன சீசன் முழுக்க முழுக்க அர்ச்சனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 300 வீடியோவாவது பதிவு பண்ணிருப்பேன். அப்படிப்பட்ட அர்ச்சனா இன்னைக்கு தற்கூரி அருணுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு முத்துக்குமரனுக்கு எதிராக போஸ்ட் போடுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்குமே காண்டாகுது. உனக்கெல்லாம் எதுக்குமா சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வேற என்னங்க பண்ண, போன சீசன்ல வந்த போட்டியாளர்கள் அப்படி எல்லாமே ஒரு அணியா இருந்துச்சு, இவங்க மட்டும் தனியா இருந்தாங்க. அதுதான் அவங்களோட வெற்றிக்கு காரணம். என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசுனது எந்த விதத்திலுமே தவறு இல்லை அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா தீபக்கை பொறுத்தளவுல முத்துக்குமரன் அருண் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையை முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையுமே உட்கார்ந்து பேச வைக்கிறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவுபடுத்துறாரு, உன்னை பர்சனலா டார்கெட் பண்ணோம் அப்படிங்கறதெல்லாம் என்னோட எண்ணமே கிடையாது. நீ கேட்ட கேள்விக்கான பதில் தான் நான் சொன்னேன். நீயும் அர்ச்சனாவும் காதல் பண்றீங்க அப்படிங்கறது வந்த புதுசுல எனக்கு தெரியாது, சமீப காலத்துல தான் எனக்கு தெரியும். இருந்தாலும் உதாரணத்துக்கு சொல்றதுக்கு போன சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கறத நான் சொல்ல முடியும். உன்னை பர்சனலா நான் எந்த இடத்துலயுமே டார்கெட் பண்ணல அப்படிங்கறத அருண் கிட்ட தெளிவுபடுத்துறாரு முத்துக்குமரன். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அருணுக்கு சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி போட்டியாளர்கள் எல்லாருமே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணி கேக் கட் பண்ணாங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாவே அருணை பொறுத்தளவுல வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா புள்ளி கேங் ஒன்னா உட்காந்து பேசியிருக்காங்க. ஐயோ புள்ளி கேங் இல்லைங்க, கோவா கேங். அதாவது ஜெஃப்ரி, சவுண்ட், ரயான், ஜாக்லின் இந்த 4 பேருமே இருந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து என்ன யாருமே அடுத்த வாரம் நாமினேட் பண்ண முடியாது, சாச்சனாவும் கேப்டன் ஆயிட்டா அப்படின்னா அவளையும் யாரும் நாமினேட் பண்ண முடியாது, அதனால நான் கேப்டன் பதவியை விட்டு கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சௌந்தர்யா பொறுத்தளவுல நீ பண்றது சரிதானா அப்படிங்கறத யோசிச்சு பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் எடுத்த முடிவு முடிவு தான், என்ன பொறுத்தளவுல கேப்டன் பதவியை நான் சாச்சனாவுக்கு விட்டு கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நம்மளை பொறுத்தளவுல அது தவறான முடிவு. எல்லாரும் தனியா கேம் ஆட தான் வந்திருக்காங்களே தவிர யாரும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க வரல அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு கேம் ஆடினா இன்னும் கேம் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படிங்கறது மட்டும் தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. வந்த உடனே அருண் பிரசாத்துக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எல்லாமே சொல்றாரு. ஆடியன்ஸ் எல்லாருமே கத்துறாங்க, அருண் வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. ஆடியன்ஸ் எல்லாருக்குமே அருண் பிரசாதை பொறுத்தளவுல thanks எல்லாம் சொல்றாரு. எப்பா இந்த ஆடியன்ஸ் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்கப்பா, எதுக்கு கத்துறாங்க எதுக்கு கத்த மாட்டேங்கானுங்க அப்படிங்கறதே புரிய மாட்டேங்கி. காசு கொடுத்து எதுக்காக இவ்வளவு பேரை உட்கார வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சீசனை பொறுத்தளவுல நமக்கு ஃபீல் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஸ்டோர் ரூம்ல ஒரு பொருள் இருக்குது, எடுத்துட்டு வாங்க அருண் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸ்டோர் ரூம்ல இருந்து நிறையவே 5 ஸ்டார் எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்த உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சார் மச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒவ்வொரு போட்டியாளர்ட்டையும் கொடுக்க சொல்றாரு. அருணும் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. இந்த இடத்துல அருண் பிரசாத் கிட்ட விஜய் சேதுபதி பேசும்போது கையெடுத்து கும்பிட்டு நீங்க ஸ்டோர் ரூமுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அருண் போன உடனே மஞ்சரி கிட்ட நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதாவது கலாய்க்கிறாரு மஞ்சரி இந்த இடத்துல.
அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கோட்டெல்லாம் இப்ப அழிச்சாச்சு, ஆட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. தீபக்கை பொறுத்தளவுல கலவரம் உண்டாயிருச்சு சார் அப்படிங்கிற சொல்றாரு. விஷால் வந்து முதல் வாரம் மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற சொல்றாரு. ஆனந்தியை பொறுத்தளவுல தடை இல்லாத மாதிரி எல்லாருமே ரொம்பவே ஃப்ரீயா இருந்தோம் அப்படிங்கிற அவர் சொல்றாரு. ஆனா ராணுவ மட்டும்தான் சரியான பதில் சொன்னாரு. சார் இவ்வளவு நாள் 2 டீமா இருந்துச்சு சார், இப்ப நிறைய டீம் உருவாயிருக்கு அப்படிங்கிற சொன்னாரு. இதுதான் உண்மை. பல குரூப்புகள் பல கேங்குகள் உண்டாயிருக்கு. பவித்ராவை பொறுத்தளவுல ஃப்ரீடமா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்றாங்க. இந்த வாரம் முழுக்க முழுக்க ஊர்க்கிழவி மாதிரி பவித்ரா தான் பொழந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா விஜய் சேதுபதி முன்னாடி எல்லாம் சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்றாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல சார் நீங்க போன வாரம் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, அதாவது 7 சீசன் முடிஞ்சிருக்கு, அந்த 7 சீசனை விட இந்த 8வது சீசன் எந்த வகையில ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கு சிறந்த உதாரணமா 8வது சீசனோட 8வது வாரம் அமைஞ்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதாவது பொம்மை டாஸ்கில் நடந்த கலவரத்தை தான் இந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்றாரு. அடுத்ததா வர்ற சத்யா வந்து வீட்டுல இருந்த கோடு அழிஞ்சதுக்கு அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் எதிரியா மாறி இருக்காங்க, எதிரிகள் நண்பர்களா மாறி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து அப்படி யாரெல்லாம் மாறி இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது சத்யாவை பொறுத்தளவுல சார் இவ்வளவு நாள் நான் ஜாக்கை எதிரியா தான் பார்த்துருந்தேன், ஆனா இப்ப அவளை பார்க்கும்போது எனக்கு சிஸ்டர் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஜாக்லினா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் இவ்வளவு நாள் நட்பா இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்ப அவங்களுக்குள்ள இருக்கிற வெறுப்பு வெளியே வருது, அதாவது இவங்க ரெண்டு பேருமே எதிரிகளா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா வர்ற ரயானை பொறுத்தளவுல முத்துக்குமரன் இவ்வளவு நாள் டீமுக்குள்ள இருந்ததே குரூப்பா விளையாடணும் அப்படிங்கறதுக்காக தான், பிடிச்செல்லாம் அவர் டீமுக்குள்ள இருக்கல, அவரை பொறுத்தளவுல குரூப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இருந்திருக்காரு, இப்ப அவரோட கேம் அவர் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது உண்மைதான். முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்ன பண்ண அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இருந்தாரு. அதுக்கப்புறமா சொல்ல வர்றவங்க எல்லாருக்கிட்டையுமே Bigg Boss வீட்டுல எதிரியா இருந்து நண்பர்களா யாரு மாறி இருக்காங்க, நண்பர்களா இருந்து யாரு எதிரியா மாறி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வியை மாத்திடுறாரு. சாச்சனாவை பொறுத்தளவுல பவித்ரா தர்ஷிகா இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸா இருந்த மாதிரி தெரிஞ்சாங்க, இப்ப எதிரிகளா இருந்த மாதிரி தெரியுது. அதே மாதிரி தான் விஷால் ஜாக்லின் இவங்களை பொறுத்தளவுல இப்ப எதிரிகளா தான் இருக்கிறாங்க. அதே மாதிரியே அருண் மஞ்சரியா இருக்கட்டும் அருண் முத்துக்குமரனா இருக்கட்டும் இந்த காம்போக்கு இடையிலையுமே எதிரிகள் மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா வர்ற ரஞ்சித்தை பொறுத்தளவுல ரஞ்சித்தும் அதே தான் சொல்றாரு. அதாவது முத்துக்குமரன் அருண் இவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒரு வெறுப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரியே அருண் மஞ்சரி இவங்க ரெண்டு பேருமே எதிரிகளா தான் இருக்கிறாங்க. விஷால் ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒரு சண்டைகள் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரம் ஜாக்லின் சிரிக்கிறாங்க. ஜாக்லின் எப்படி சிரிப்பாங்க? வீக்கெண்ட் வந்துட்டாலே 5வது சீசன்ல பிரியங்கா எப்படி நடந்துகிட்டாங்களோ அதே மாதிரி தான் ஒரு வில்லத்தனமான சிரிப்பை சிரிப்பாங்க. இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஜாக்லின் சிரிக்கிறத பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோட அந்த வன்ம சிரிப்பை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா சிவா வர்றாரு. சிவாவை பொறுத்தளவுல முத்து அருண் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கோல்டு வார் போயிட்டு இருக்குது. அதே மாதிரியே தீபக் சாச்சனா இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒரு கோல்டு வார் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா வர்ற அன்ஷிதாவுமே முத்து அருண் எதிரிகள், ஜாக்லின் விஷால் எதிரிகள், தீபக் ஆனந்தி இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒத்து போகல, அதே மாதிரி எனக்கும் தர்ஷியாவுக்கு இடையிலையும் ஒத்து போகல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அவங்க மனசுல இருக்கிற உண்மைகளை சொல்றாங்க. அடுத்ததா சௌந்தர்யா. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தீபக் அண்ணனுக்கும் எனக்கு இடையில ஒரு சண்டை போய்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல அது நட்பா மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரியே ஜெஃப்ரி சாச்சனா இந்த ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு இடையிலயும் ஒரு நட்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல முத்துக்குமரன் அருண் பிரசாத் இவங்க வந்து எதிரிகளா தான் நடந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கறத அவங்களும் சொல்றாங்க. அதே மாதிரியே ஜெஃப்ரி சத்யா இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே நட்பா இருக்கிற மாதிரி இவ்வளவு நாள் தெரிஞ்சு, ஆனா அந்த நட்பு கடையில இப்ப சின்ன விரிசல் வந்திருக்க மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. அடுத்ததா வர்ற தர்ஷியாவை பொறுத்தளவுல நானும் ஜாக்கும் ரொம்பவே நட்பா இருந்த மாதிரி தான் தெரிஞ்சு, ஆனா அந்த கோடு விலகுனதுக்கு அப்புறமா எங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தர்ஷிகாவை பொறுத்தளவுல எந்த இடத்துலயுமே உண்மையா இல்ல அப்படின்னு சொல்லாங்க. இந்த வாரம் முழுக்க முழுக்க ஜாக்லின் கூட தான் கிச்சன் ஏரியால இருந்தாங்க. எந்த இடத்துலயுமே சண்டைகள் வரல. இருந்தாலும் எதுக்காக வீக்கெண்ட்ல இப்படி பேசுறாங்க அப்படிங்கிறது புரியல. அடுத்த வாரம் சண்டை போடலாம் அப்படிங்கிற முடிவுல தர்ஷிகா இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துச்சு. அடுத்ததா ஆனந்தி வர்றாங்க. ஆனந்தியை பொறுத்தளவுல சாச்சனா, ஜாக்லின், சௌந்தர்யா இவங்களுக்கு இடையில ஒரு நட்பு இருந்துச்சு. ஆனா இப்போ சாச்சனாவை கொஞ்சம் விலக்கி வச்சு பாக்குற மாதிரி எனக்கு தெரியுது. அதே மாதிரியே நானும் ஜாக்லினுமே ரொம்பவே நட்பா தான் இருந்தோம். எங்களுக்கு இடையிலுமே இப்போ நிறையவே கருத்து வேறுபாடுகள் இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல எல்லார் மனசுலயும் என்னென்ன வெறுப்புகள் இருக்குது அப்படிங்கறத தெளிவாவே சொல்லிட்டாங்க. உண்மையாவே இந்த மாற்றம் Bigg Boss நிகழ்ச்சியோட வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். ஆமாங்க, எல்லாருமே அண்ணன் தம்பி மாமா மச்சான் அப்படிங்கிற மாதிரி என்னமோ டூர் போன மாதிரி உட்கார்ந்து இருந்தா பாக்குற நமக்கு சுவாரஸ்யமா இருக்காதுல்ல. அந்த வகையில எல்லாரோட உண்மையான முகங்களும் எல்லாருக்கும் தெரிய தொடங்கி இருக்கு. இனியாவது கேம கேமா விளையாடுவாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த கோட்டை அழிச்சதுக்கு அப்புறமா உங்க மனசுல வந்த மாற்றம் என்ன அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுல முதல்ல சத்யா கிட்ட தான் பேச வராரு. சத்யா, என்ன சத்யா, என்ன கேள்வி கேட்டாலும் அமைதியாவே இருக்கிறீங்களே, உங்களுக்குன்னு எந்த கருத்துமே கிடையாதா, எதுக்காக எந்த இடத்துலயும் பேசாம இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. அந்த இடத்துல சத்யா ஒண்ணுதாங்க சொல்றாரு. சார், என்ன பொறுத்தளவுல நான் டீசல் இன்ஜின் மாதிரி சார், எல்லாருமே இன்வெர்டர் இன்ஜின் மாதிரி உடனே பேசிடுறாங்க, நான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் திரும்புற இடம் எல்லாம் கண்ணி வெடி இருந்த மாதிரியே தெரியுது சார், யாருகிட்ட என்ன பேசுனா என்ன சண்டை வெடிக்கும் அப்படிங்கறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா ரஞ்சித்துங்க. ரஞ்சித்தை பொறுத்தளவுல சார், அணியாகி இருக்கும் போது நிறைய பேரோட இன்ஃபுளுன்ஸ்ல நாங்க செயல்பட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ நாங்க தனியா விளையாடுறோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து இப்பமாவது புரியுதா, உங்களோட கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ரஞ்சித்தை கலாய்க்கிறாரு. அடுத்ததா ராணுவ பேச வர்றாருங்க. ராணுவ பொறுத்தளவுல வீக்கெண்ட்ல ரொம்பவே தெளிவா பேசுறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் குரூப்பா விளையாடும் போது நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முடியாது, அந்த பழியை யார் மேலேயாவது போட்டுருவோம். ஆனா இப்ப நம்ம தனியா விளையாடும் போது நம்ம பண்ற தவறுகள் என்ன அப்படிங்கறத நம்ம திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளா இருக்குது அப்படின்னு சொன்னாரு. உண்மையாவே இது ஏற்புடையது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த வார கேப்டன்சி எப்படிப்பா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இதுல முதல்ல முத்துக்குமரன் தான் கேள்வி கேட்கிறாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஒரு ஹாஸ்டல் மாதிரி ஃபீல் ஆச்சு, இந்த ஹாஸ்டலோட முதலாளியா கேப்டனும் மேலாளரா அருணும் இருந்த மாதிரியே ஃபீல் ஆச்சு.
இருந்தாலும் தீபக்கோட கேப்டன்சி நல்லா தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்காரு. உண்மையாவே இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசும்போது நமக்கு ஒரு ஏமாற்றமா தான் இருந்துச்சு. விஜய் சேதுபதியும் அதே தான் கேள்வி கேட்கிறாரு. அதாவது முத்துக்குமரா, உன்னை பொறுத்தளவுல கேட்கறதுக்கு சரியான பதில நேரடியா பேசுவ, ஆனா நீயே சுத்த விட்டா எப்படி? ஒண்ணு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லு, எதுக்காக உருட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து தெளிவா ஒரு பதில் சொல்ல, அதாவது தீபக்கை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சீர்திருத்தி கொண்டு போனாரு. சில இடங்கள்ல அது நல்லா இருந்துச்சு, சில இடங்கள்ல வருத்தம் அளிச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாரு. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசுனது ஏத்துக்கிற மாதிரியே இல்ல. தீபக்கோட கேப்டன்சி பிடிக்கல அப்படின்னா பிடிக்கலன்னு சொல்லிருக்கலாம். முத்துக்குமரன் கிட்ட நம்ம இதை எதிர்பார்க்கல அப்படிங்கறத என்னோட கருத்து. அடுத்ததா வர்ற ஆனந்தியுமே தீபக்கோட கேப்டன்சி வந்து மிலிட்டரி கட்டமைப்பு மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்களும் உருட்டுறாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நல்லா இருந்துச்சா இல்லையா ஷார்ட்டா சொல்லுங்கம்மா, எதுக்காக உருட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல ஆனந்தியை பொறுத்தளவுல கேப்டனை பொறுத்தளவுல மஞ்சரி கிட்ட போட்ட சண்டையை தவிர மீதி இடங்கள்ல தீபக்கோட கேப்டன்சி நல்லா தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ராணுவ பொறுத்தளவுல எல்லாரும் இருக்கிற இடத்துல ரூல்ஸ் அப்படிங்கிற ஒண்ணு இருந்தாதான் எல்லாருமே ஒழுங்கா இருக்க முடியும். அந்த வகையில எனக்கு தீபக்கனோட கேப்டன்சி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா பவித்ரா வர்றாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல சார் ரொம்பவே டாமினேட்டா இருந்துச்சு சார், என்னெல்லாம் தயிர் எடுத்து திங்க விடல சார், எனக்கு பிடிக்கல சார், என்ன பொறுத்தளவுல 100க்கு 60 மார்க் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த அம்மாவை பொறுத்தளவுல தோணும் போதெல்லாம் ஃப்ரிட்ஜை திறந்து திருடி திங்கணுமா, அதுக்கு கேப்டன் வந்து அனுமதி தரல, அதனால தீபக் பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி பவித்ரா பேசுறாங்க. அடுத்ததா வர்ற சத்யா வந்து தீபக் அண்ணனோட கேப்டன்சி வேற லெவல்ல இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, சில சில்வண்டுகள் தான் வேணும்னே நோண்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என்ன பொறுத்தளவுல தீபக்கோட கேப்டன்சிக்கு 100க்கு 95 மார்க் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சத்யா இப்படி பேசுனதை கேட்ட உடனே விஜய் சேதுபதிக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன சத்யா இவ்வளவு அழகா பேசுறீங்களே, நீங்க சில்வண்டுன்னு யார சொல்றீங்க அப்படிமா கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல சத்யா வந்து சாச்சனாவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், முத்துக்குமரனா இருக்கட்டும், இவங்களதான் நான் சில்வண்டுன்னு சொல்றேன், இவங்க எல்லாம் தேவையில்லாம பல பிரச்சனைகள் கிரியேட் பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற சொல்றாரு. அப்ப மஞ்சரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி கேக்குறாரு. அதுக்கு மஞ்சரி வந்து கன்னிவெடி சார் அப்படிங்கிற மாதிரி சத்யா சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து சூப்பரா பேசுறீங்க சத்யா, யார் யாருக்கு என்னென்ன பேர் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு சத்யாவை பொறுத்தளவுல தெரபிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சிவா ஆனந்திய சொல்றேன். அதே மாதிரியே ரஞ்சித் வந்து நான் பாம் மாதிரி அப்படிங்கிற சொல்றாரு. அவர் வெடிப்பாரா வெடிக்க மாட்டாரா அப்படிங்கறதே தெரியல அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்துல சௌந்தர்யா வந்து ஒரு RDX bomb மாதிரி, அவளோட சத்தம் வேற லெவல்ல இருக்கு. அதே மாதிரியே விஷால் வந்து கம்பி மத்தாப்பு சார், ரயானை பொறுத்தளவுல புஸ்வானா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு பேரை ஸ்பாட்ல சொன்னாரு. சத்யாவை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல இருந்து இப்படி கேம் ஆடி இருந்தார் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு ஆர்மி ரெடி ஆயிருக்கும். வரப்போற வாரங்கள்ல அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்ததா ஜாக்லின் வராங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல தீபகனோட கேப்டன்சி வேற லெவல் சார், ரொம்ப நல்ல கேப்டன் சார். இதுவரையா வந்த வாரங்கள்லயே தீபகனோட கேப்டன்சி தான் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க. என்னம்மா நீயுமே தனியா பல இடங்கள்ல தீபக் அண்ணன் கேப்டன்சி சரியில்லை அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்தியே, இந்த இடத்துல இப்படி மொத்தமா சொம்பு தூக்குறியே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா விஷால் வர்றாரு. விஷாலை பொறுத்தளவுல தீபக் அண்ணன் கேப்டன்சி சூப்பர், என்ன பொறுத்தளவுல 100க்கு 100 மார்க் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அடுத்ததா சாச்சனா கிட்ட வர்றாங்க. சாச்சனா கிட்ட கேள்வி கேட்ட உடனேயே சார் என்ன பொறுத்தளவுல 70க்கு 30 கொடுப்பேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல 70% நல்லதா 30% கெட்டதா எப்படி சொல்ல வர்ற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல சாச்சனாவை பொறுத்தளவுல உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி வந்து கேட்கிற கேள்வி புரியுதாமா, நேரடியா பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சாச்சனா என்ன சொன்னாலும் இன்னைக்கான எபிசோட்ல தரமான பதிலடியை விஜய் சேதுபதி கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. செம செருப்படி அமைஞ்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதுலயும் இந்த சில்வண்டு சொல்ற காரணம் எல்லாம் ஏத்துக்கவே முடியாதுங்க. அதாவது மைக்க ஒழுங்கா மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போடுறாரு, ஷூ செருப்பெல்லாம் ஒழுங்கா அடுக்கி வைக்க சொல்றாரு, பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே முன்கூட்டியே எல்லா விஷயத்தையும் சொல்றாரு, டாமினேட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஏமா ஒரு கேப்டனா இருக்கிறவங்க பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக முன்னாடியே யோசிக்கிறது சரிதானே அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கும் இந்த பொண்ணை பொறுத்தளவுல உருட்டு உருட்டுன்னு உருட்டுறது. கடைசியா விஜய் சேதுபதி வந்து சரிமா என்ன காரணத்துக்காக நீ பூவை கட் பண்ண அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இந்த கேள்விக்கு சாச்சனாவை பொறுத்தளவுல அவகிட்ட காரணமே கிடையாது. உடனே இந்த இடத்துல முத்து ஆனந்தி இந்த ரெண்டு பேரையும் இழுத்து உள்ள போடுறாங்க. அதாவது முத்துக்குமரன் ஆனந்தி இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அவங்கள பேச விடாம இடையிலேயே தீபக் வந்து கட் பண்ணிட்டாரு. இதை பார்க்கும்போது மத்தவங்களோட கருத்துக்களை கேட்காம எப்படி கேப்டன் வந்து அவங்கள கட் பண்ணி உட்கார வைக்கலாம், இது எனக்கு ரொம்பவே தப்பா தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேரையும் கோத்து விடுறாங்க. அதுக்கப்புறமா முத்துக்குமரன் ஆனந்தி இவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புவாரு. இதுல முத்துக்குமரனை பொறுத்தளவுல எனக்கு ஒரு 3 கேள்வி இருந்துச்சுன்னா என்னையும் கொஞ்சம் பேச விட்டுருக்கலாம்ல, என்ன கொஞ்சம் பேச விடாத மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனந்தியும் அதே கருத்தை தான் சொல்றாரு. இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க தீபக்கோட கேப்டன்சி நல்லா தான் இருந்துச்சு. சாச்சனா எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல சாச்சனாவுக்கு குட்டு கொடுக்கறத பார்க்கும்போது செம ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல தெரிக்க விட்டது அப்படின்னா சத்யா தாங்க. அவரோட கருத்துக்கள் இன்னைக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கா வச்சாரு. அதே நேரத்துல நம்மளோட எதிர்பார்ப்புகளை டபார்னு கீழே போட்டது முத்துக்குமரன் தான். முத்துக்குமரனை பொறுத்தளவுல இன்னைக்கு எந்த இடத்துலயுமே அவரோட கருத்துக்கள் தெளிவா இல்ல. அதே நேரத்துல ஆனந்தி சொன்ன ஒரு கருத்து எனக்கு ஏற்புடையதா இருந்துச்சு. தீபக்கோட கேப்டன்சில ஜாக்லின், அருண் பிரசாத் இவங்க பேசுறதுக்கு முழு உரிமைகள் கொடுக்கப்பட்டுச்சு, நாங்க பேசும்போது இடைமறிச்சாரு தீபக் அப்படிங்கறத சொன்னாங்க. இதை கேட்ட விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல தீபக் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல தீபக் வந்து தீபக்கா பதில் சொன்னாரு. அதாவது கோவமா ரூடா பதில் சொன்னாரு. என்ன பொறுத்தளவுல நான் எல்லாரையும் பேச விட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி கோவமா பதில் சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து தீபக் நீங்க கேட்கிற கேள்விக்கு கொஞ்சம் சரியா தானே பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் தீபக்கை பேச வைக்கிறாரு. தீபக்கை பொறுத்தளவு நான் எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா இந்த சாச்சனாவோட பிரச்சனை நீண்டுகிட்டே போகுதுங்க. சாச்சனா வந்து கிச்சன் ஏரியால நடந்த பிரச்சனையில இருந்து எல்லாத்தையும் இழுத்து உள்ள போடுறாங்க.
அதுலயும் குறிப்பா கேப்டன் வந்து பொதுவா இருந்த பவுல என்ன கழுவ சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. இதை மட்டும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. கடைசியா பேசி முடிக்கும் போது நான் வெஷல்வாஸ் டீம்ல தான் இருக்கேன் அப்படிங்கறத சாச்சனா சொல்றாங்க. என்னமா சொல்ற, வெஷல்வாஸ் டீம்ல இருந்து பாத்திரத்தை கழுவுன்னு சொன்னது உனக்கு ஒரு பிரச்சனையா? இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லமா, வாழைப்பழத்தோட கதை மாதிரி தான் இழுத்துக்கிட்டே போற அப்படிங்கிற மாதிரி சாச்சனா உட்கார வச்சாரு. இதெல்லாம் பார்க்கும்போது செம ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிரேக் எடுத்துட்டு போகும்போது கூட சாச்சனா வந்து முத்துக்குமரன் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் விஜய் சேதுபதி கேட்க போறேன், என்னதான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு, என் மேல அப்படி அவருக்கு என்ன கோவம் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பிரேக் முடிச்சிட்டு வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கையில ஒரு சேரை தூக்கிட்டே தான் வர்றாரு. எப்பா என்ன பேசினாலும் சுத்தி விடுறானுங்கப்பா, உட்கார்ந்து கேள்வி கேட்போம் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து கேள்வி கேட்கிறாரு. வந்த உடனேயே சாச்சனா கிட்ட ஒரு பதில் சொல்றாரு. சாச்சனா, உன் மேல கோவப்பட்டு நான் என்ன பண்ண போறேன்? என்னை பொறுத்தளவுல யார் மேலையும் எனக்கு தனிப்பட்ட கோபம்லாம் கிடையாது. இங்க இருக்கிற எல்லார் மேலையும் எனக்கு அக்கறை மட்டும்தான் இருக்குது. அதே நேரத்துல நீ பண்ண தவறுகளை இவ்வளவு பேசும்போது இந்த தப்புல இருந்து அவங்க கத்துக்கிற வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதுக்காக தான் பேசுறமே தவிர உன்னை தனிப்பட்ட முறையில நான் டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதுக்கப்புறமா மஞ்சரியோட இஷ்யூவை கொண்டு வர்றாருங்க. அதாவது பிரெட் டோஸ்ட் பண்றதை வச்சு ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்ல, அந்த பிரச்சனையை பத்தி பேசுறாரு. இதுவும் வள வள கொல கொலன்னு தான் இழுத்துட்டு போகுது. இந்த இடத்துல மஞ்சரி வாண்டடா தான் பிரச்சனை பண்ணாங்க, பொய் சொன்னாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இத மஞ்சரிக்கு புரிய வைக்கிற அளவுக்கு செருப்படி மட்டும்தான் கொடுக்கல, அந்த அளவுக்கு இந்த விவாதம் நீண்டுகிட்டே போகுது. ஆனா இதுக்கு இடையில சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு செருப்படி கொடுக்கிறாரு. அதாவது இந்த பிரச்சனையை பத்தி பேசும்போது கிச்சன் டீம் நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டோம், நாங்க எல்லாரும் நல்லா சாப்பிடணும் அப்படிங்கறதுக்காக தான் முடிவெடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஜாக்லின் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கட்டத்துல விஜய் சேதுபதி வந்து சௌந்தர்யாவும் கிச்சன் டீம்ல தான் என்ன இருக்கிறாங்க, பிரெட்டை டோஸ்ட் பண்ணி மத்தவங்க கேட்கும் போது சௌந்தர்யாவை கூட பண்ணி கொடுக்க விட்டுருக்கலாமே அப்படி மாதிரிலாம் கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவும் கிச்சன் டீம் தான் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியாது சார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. என்னம்மா வேற யாராவது இருந்திருந்தா நீ இப்படி பேசிருப்பியா? உன்னை பொறுத்தளவுல சின்ன விஷயத்த கூட எவ்வளவு பெரிய பிரச்சனை மாதிரி பேசுவ. இப்போ மஞ்சரி ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க, கிச்சன் டீம்ல இருக்கிற அருணா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், நீயா இருக்கட்டும், எல்லாரும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சௌந்தர்யாவும் உங்க டீம் தான் அப்படிங்கறத நீ இந்த இடத்துல பதிவு பண்ணவே இல்லையே, வேற யாராவது இருந்திருந்தா நீ இப்படி விட்டுருப்பியா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த ரெண்டு பேருக்குமே கொட்டு கொடுக்கிறாரு. அதே மாதிரியே அந்த பிரெட் விஷயத்துல ஜாக்லின் பண்ண தவறுகளை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணாம போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அதாவது விஷால், ராணவ் இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல பிரெட் டோஸ்ட் பண்ணித்தாங்க அப்படின்னு கேட்கும் போது நீ வேணா வந்து பண்ணிக்கிறியா அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ராணவ பொறுத்தளவுல நானே வந்து பண்ணிக்கிறேன்னு சொல்லும் போது ஜாக்லின் வந்து நீயே வந்து பிரெட் டோஸ்ட் பண்ணிக்க, நீயே மத்தியானம் சமையலையும் சமைச்சிரு அப்படின்னு சொல்லும் போது விஷால் கொஞ்சம் காண்டா இருப்பாரு. இந்த இடத்துல விஷால்கிட்ட கேக்குறாரு, என்ன நடந்துச்சு விஷால் அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது விஷால் இந்த இடத்துல பதிவு பண்றாரு. இதை விஜய் சேதுபதி கொஞ்சம் அட்ரஸ் பண்ணாம போயிட்டாரு. என்னம்மா நீங்க வந்து சாப்பாடு கொடுக்குற இடத்துல இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நீங்க பேசுனது தவறு, அதை கொஞ்சம் மாத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ ஜாக்லினுக்கும் கொடுத்திருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் தான் நம்மளோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல அருண் பிரசாத், தீபக் இந்த ரெண்டு பேருக்கு ஆதரவாகவும், மஞ்சரி நீங்க பண்ணது தப்பு, உங்க மனசுல நினைக்கிறது எல்லாமே மத்தவங்க பண்ணிருப்பாங்க அப்படிங்கலாம் ஆகாது. ஒரு பிரச்சனை பண்ணும்போது உங்க சைடை மட்டும் யோசிச்சு பிரச்சனை பண்ணாதீங்க, அடுத்தவங்க என்ன சூழல்ல அப்படி பேசுறாங்க அப்படிங்கறதையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த சூழலை கையாண்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. இருந்தாலும் மஞ்சரியை பொறுத்தளவுல தான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கறத ஒத்துக்கவே இல்லை. கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எல்லாரையும் பேச விடுறாரு. பேச விட்டதுக்கு அப்புறமா மஞ்சரி புரிஞ்சா யார் மேல தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல மஞ்சரி வந்து அருண் பண்ணது தப்புனா நான் பண்ணதும் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அருண் பண்ணது சரினா நீங்க பண்ணது என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. கடைசியா ஒரு கட்டத்துல சார் நான் பண்ணதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. ஏமா இதை தான் நான் சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கங்கம்மா அப்படிங்கிற மாதிரி மஞ்சரிக்கும் தரமான செருப்படியே இன்னைக்கான எபிசோட்ல கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் சாச்சனாவோட பிரச்சனைக்கு வர்றாருங்க. அதாவது வேற ஒண்ணுமே கிடையாது, நீ பூவெல்லாம் கட் பண்ணிட்ட, இருந்தாலும் லிவிங் ஏரியால எல்லாருமே இருக்கும்போது நீ பாட்டுக்கு பூவை கட் பண்ணிட்டு கிச்சன் ஏரியாவுக்கு போற, திரும்ப வர்ற, யாருக்கிட்டயாவது கேட்டியா? அப்போ உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல சொல்ற, என்ன பொறுத்தளவு நான் பண்ணது சரிதான், வீக்கெண்ட்ல என்கிட்ட கேள்வி கேட்டா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றியே, எதை வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்ற? வீக்கெண்ட் வந்துருச்சு, இப்ப சொல்லு நீ பண்ணது சரியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல சாச்சனாவை பொறுத்தளவுல உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அசைஞ்சு கொடுக்காம சாச்சனா பேசுறதுக்கெல்லாம் பதில் கொடுக்கறாரு. கடைசியா ஒண்ணு மட்டும் தான் கேக்குறாரு, நீ பண்ணது சரியா தப்பா, எப்படி சமாளிக்க போற, நீ தானே சொன்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல சாச்சனா பொறுத்தளவுல எனக்கு தோணுச்சு நான் பண்ணேன், இதை தான் வீக்கெண்ட்ல சொல்லலாம்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மொக்க காரணத்தை சொல்றாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு கட்டத்துல காண்டாயிடுறாரு. என்னம்மா இதெல்லாம் ஒரு காரணமா, இந்த காரணத்தை சொல்லி சிரிக்கிறியே, உனக்கே நியாயமா இல்லையா, நீ யோசிக்கிறது எல்லாமே தப்பா தான் இருக்குது, எந்த வகையிலையும் நீ பண்ண விஷயத்தை நியாயப்படுத்தவே முடியாது, இதுக்கு மேல உன்கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு கேள்வியே கிடையாதுமா, உட்காரு அப்படிங்கிற மாதிரி செருப்படி கொடுத்து சாச்சனா உட்கார வைக்கிறாரு. அதே மாதிரியே கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல தீபக்க பாராட்டுறாரு. அதாவது இதுவரையா வீடு ரெண்டா இருந்துச்சு, இப்போ ரெண்டு வீடுமே ஒன்னாயிருச்சு. இப்படி ஒன்னான வீட்டுக்கு முதல் வார கேப்டனா ஒரு சிறந்த உதாரணமா கேப்டன்சியை நடத்திருக்கீங்க. மஞ்சரி கிட்ட பேசின விஷயத்தை தவிர மீதி எந்த இடத்துலயுமே தீபக்கோட கேப்டன்சியை குறை சொல்ல முடியாது, சிறந்த கேப்டன் அப்படிங்கிற மாதிரி தீபக்க பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுல பொம்மை டாஸ்க்ல நிறையவே கலவரங்கள் நடந்திருக்குது, அதை பத்தி நாளைக்கான எபிசோட்ல பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா ஜாக்லின் ரயான் இந்த ரெண்டு பேருமே பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து மஞ்சரி இந்த வாரம் எப்படி ரோஸ்ட் வாங்கிட்டு நின்னாங்களோ அதே மாதிரி தான் நானும் முதல் வாரத்துல நின்னேன். இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல நம்மளை மாத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், அதை கரெக்டா பயன்படுத்திட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஜாக்லின் பேசுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால முத்து, சாச்சனா, தீபக் இந்த மூணு பேருமே நிக்கிறாங்க. இந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல சாச்சனாவுக்கு சில அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏமா நீ பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வாயிருக்க, நீயே கேப்டன் ஆனாலும் உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளு, என்னை பொறுத்தளவுல மனமாற உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது தாங்க மெச்சூரிட்டி. இந்த சில்வண்டை பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டாலும் உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிக்கிறேன்னு சொல்றாருல, இந்த இடத்துல தீபக் சிறந்தவர் அப்படிங்கறத அவர் நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல இந்த சீசன்லயே வீக்கெண்ட் எபிசோட்ல பெஸ்ட் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். பெஸ்ட் எபிசோட்னு சொல்ற அளவுக்கு இல்ல, பாரபட்சம் இல்லாம எல்லாரையுமே வச்சு செஞ்சிருக்காரு. இதனால விளையாட்டு சுவாரஸ்யம் ஆகுமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.